அனைவருக்கும் வணக்கம்ங்க. 30/10/2025 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 4 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம் மற்றும் இறுதி விற்பனை பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 15 நாள் அவங்க கண்ணு போட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல புறவி ஏத்தம், நல்ல மடிகால் சுத்தம்ங்க. தெளிவான ஒரு மயிலை மாடுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. இந்த தரமான மயிலை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. மாடு நல்ல அமைப்பான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. ஈத்து முனா நீத்துங்க. சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். 15 நாளில் கன்று போட்டுரும். காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். காங்கைங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னா லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்க்கலாமுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோயில் போகிற பைபாஸில் கரூர்லேருந்து 10வது கிலோமீட்டர் பவித்ரம் அப்படிங்கிற ஊர் இருக்குதுங்க. அதிலேருந்து லெஃப்ட்டில் 1 கிலோமீட்டரில் தோட்டம் இருக்குது. போய் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு தெளிவு பண்ணிவிட்டு போய் பார்த்துக்கலாமுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை மாடுங்க. விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வெளிநாடுகள்லையும் வெளியூர்கள்லையும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மாடு பிடிச்சிருக்குன்னு அட்வான்ஸ் பண்ணுறீங்க. உங்கள் ஊருக்கு அனுப்புறதுக்கு ஒரு நாள் காலதாமதம் ஆகுது. இன்னும் 2 நாள் கழித்து வேறு பதிவில் வேறு மாடு போடும்போது இதை விட அந்த மாட்டை நம்ம மாற்றிக்கலாமான்னு நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்க்குற அன்றைக்கோ நீங்கள் தீர்க்கமாக முடிவு பண்ணுற அன்றைக்கி எந்த மாடு பிடிக்குதோ அதுக்கு அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து ஊர்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் மாடுகள் கன்றுகளை அனுப்பி கொடுக்குறோமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் 2 பல் கிடாரிங்க. 3 மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்புங்க. இரட்டை திமிழுங்க. கொம்பில் வந்து வெளார் கொம்பு அமைப்பில் வருங்க. நாளைக்கு 4, 6, 8 பல் சேரும்போது நல்ல ஒரு பெருங்கூட்டு காங்கை மாடாக வந்து சேருங்க. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடும். சுழி சுத்தமாக இருக்குது. 2 பல்லில் இருக்குது. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வருங்க. நல்ல ஒரு டாப் கிளாஸில் காங்கேயத்தில் 2 பல் கிடாரி செனை உத்தரவாதத்தோடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான நல்ல பெருந்திமிழில் முதல்ல மாதத்துக்கு ஒரு 30 மாடுகள் போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா இன்றைக்கி மாதத்துக்கு 10 மாடுகள் தான் நல்ல குவாலிட்டியில் கொண்டு வர முடியுதுங்க. ஏன்னா காங்கேயத்தினுடைய எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிட்டே வந்துருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணிக்கங்க. 2 பல்லு 3 மாதம் செனை மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. ரெட்டத்திமிழ், ரெட்டநாடி உடம்பு, வெளார கொம்பு, நல்ல பெருவெட்டான காங்கேயம் மயிலை கிடாரி. மற்ற விவரங்களுக்கு டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கலப்புங்க. 2 பல்லுங்க, தலையீத்துங்க, 15 நாள் ஆன காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தற்போதைய கறவை வந்து 5 + 4 9 லிட்டர் கறவை வருதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. அதாவது ஜெர்சி மாடும் ரெட் சிந்தியும் கலப்புங்க. மாடு 2 பல்லு, தலையீத்துங்க, கன்று காலக்கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா 5 + 4 9 லிட்டர் கறவை வருதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது, போய் நீங்கள் கறந்து பார்த்து கூட அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. மாடு இருந்ததுன்னா நீங்கள் கறந்து பார்த்தே அட்வான்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். 2 நேரம் பீச்சர்னாலும் பீச் பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நல்லா தாலி வச்சு நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு 10 லிட்டர் கறவை வரை எதிர்பார்க்கலாமுங்க. கண் அருமையான கன்று, காலக்கன்று, மாடு 2 பல் கிடாரிங்க. கலப்பின மாடும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ஜெர்சியும் ரெட் சிந்தியும் கிராஸு. விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டு. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்துங்க பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 2 மாதங்களான காளை கன்றோடு இருக்குதுங்க. செவலக்கண்ணாகவும் வரலாம், மயிலையாகவும் வரலாமுங்க. நல்ல பெருவெட்டான கண்ணுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தரமான மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு 3 + 2.5 5.5 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல குவாலிட்டியில் காங்கேய மாடு, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய மாடு. கண் அருமையான கண்ணு, காலக்கண்ணுங்க. காலக்கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டுக்கு நெத்தியில் 2 சுழி இருக்குதுங்க. மற்ற சுழிகள் எல்லாமே ஸ்தானத்தில் இருக்குது. கறவை டாப் கிளாஸான கறவை, 5.5 லிட்டர் பால், கண்ணு காலக்கண்ணு, கால் அணைக்க வேண்டியதில்லை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 65,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரம் 2.5 லிட்டருக்கு கீழே வந்துன்னா நீங்கள் கறந்து பார்க்க வர்றீங்க, உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலும் வாங்கிக்கலாம். மாடு சந்தை மதிப்பாக 55,000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. கன்றுக்குட்டியை வந்து 12,000 14,000 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. நம்ம வளர்ப்புக்கு யாரோ ஒருத்தருக்கு தேவை இருக்கிறவங்களுக்கு போகணும். இவ்வளோ ஒரு பெருங்கூட்டு உடம்புல பால் வர்க்கமான மாடு சமீபமாக நம்ம பதிவே கொண்டு வரலைங்க. யாருக்காவது தேவை இருக்கும் பட்சத்தில் சுழி பற்றி எங்களுக்கு தேவையில்லை, பால் தான் முக்கியம், காங்கை மாட்டு பால் தான் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.